கிழக்கு மாகாணத்தில் கடலுக்கு நடுவில் இருக்கின்ற சிவலிங்கம் அது எந்த பிரதேசத்தில் இருக்கின்றத பார்க்க போறீங்க. தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஓகே நண்பர்களே, இன்றைய நாள்ல வந்து நான் ஒரு அழகிய கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அந்த கிராமம் வந்து கிழக்கு மாகாணத்தில் அமைஞ்சிருக்கின்ற வாகரை பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் இப்ப இருக்கிற இடம் வந்து இந்த என்ன இடம் தம்பி, இந்த இடம் பால்சேனை. ரைட், பால்சேனைக்கு தான் வந்திருக்கு. இப்ப பால்சேனையிலிருந்து ஒரு இடத்துக்கு போறேன். கடலுக்குள்ள சிவலிங்கம் ஒன்று வைத்திருக்கிறாங்க. அந்த இடத்தை பார்க்கறது தான் போறேன். இப்ப தொடர்ந்து நம்ம வீடியோ பகுதியோட இணைஞ்சிருங்க. என்ன சொல்றேன், அந்த இடத்தை நான் கடலுக்கு நடுவுல போய் பார்க்கக்குள்ள நிறைய ஒரு பிரச்சனைகளை எதிர்கொண்டு தான் நான் போயிருந்தேன். அதை இந்த வீடியோ பகுதியினூடாக இணைச்சிருக்கின்றேன். கட்டாயமாக நீங்க வாகரைக்கு வந்தீங்கன்னா இந்த கடலுக்கு நடுவுல இருக்கிற இந்த சிவலிங்க கோயிலை வந்து நீங்க தரிசித்து போகலாம். இப்ப நம்ம வீடியோ ஊடாக இணைஞ்சு கொள்வோம் வாங்க. ம்
ஆஹா, இந்த இடத்துக்கு போக முதலே இங்கே வந்து ஒரு போர்டை போட்டிருக்காங்க, கவனமாக செல்லணும்னு சொல்லி. முன்னுக்கு பார்த்தாலே உங்களுக்கு வீடியோ பகுதியில் தெரியும், ஒரு ஆழமான பிரதேசத்தில் அந்த ஆலயம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் கடல் அலைகள் சும்மா வெளுத்து வாங்கி கொண்டிருக்குன்னு தான் சொல்லலாம். சரி, நமக்கு ஒரு ஆர்வம் தானே, எப்படியாவது போய் சேர்ந்துடணும், எப்படியாவது நம்மளோட மக்களுக்கு வாகர பிரதேசத்தில் இருக்கிற இப்படி ஒரு sivan ஆலயத்தை நான் உங்களுக்கு காட்டிடணும், சிவலிங்கத்தை காட்டிடணும்னு சொல்லித்தான் இப்போ நான் இப்போ இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கேன். என்ன சவால் வந்தாலும் முயற்சி செய்து வென்றுவோமே என்ற நோக்கத்தில் போய்கொண்டிருக்கிற வேலையில் வந்து எனக்கு முன்னுக்கு ரெண்டு பேர் வந்து கடல் அலையில் அடிபட்டு தத்தளிச்சு எப்படியாவது அவங்களும் ஆலயத்தை போய் தரிசிக்கணும்னு சொல்லித்தான் இப்போ போய் கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் நானும் ஒரு மிகப்பெரிய பயத்தோடு தான் போய் கொண்டிருக்கேன். ஏனெண்டா இந்த இடத்துல நான் பயணிக்கக்குள்ளே வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பய இது ஒரு பயமாக வேற இருந்தது. அதையும் விட எனக்கு ஒரு புது அனுபவமாக வேற இருந்தது. உண்மையிலேயே பார்க்க போனால் வந்து இப்போ நான் நடந்து போய் கொண்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காலுக்குள்ளே சும்மா வெளுத்து வாங்கி கொண்டிருக்கு இப்போ கடல் அலைகள் வந்து. இப்படியே நான் நடந்து அப்படியே போக்குள்ள எனக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுது பாருங்க அந்த இடத்துல. இப்போ பாருங்க, இந்த இடத்துக்கு வந்தோடனே இந்த பாறையிலேருந்து அந்த பாறைக்கு மாறுறதுக்கு இப்போ இடைக்குள்ள வெண்ணாம்பெரிய ஒரு பள்ளம். இந்த பாருங்க, இந்த பள்ளத்தை தாண்டி தான் நான் அந்த சிவலிங்கத்தை பார்க்க போகணும். சரியென்று சொல்லிட்டு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்ற நோக்கத்தில் வந்து அப்படியே எட்டி கடந்து இந்த சிவலிங்கத்தை வந்து தரிசிச்சேன் பாருங்க, அங்கே இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம கடலுக்கு நடுவில் இருக்கிற அந்த சிவலிங்கத்தை பார்க்கறது தான் வந்திருக்கோம். உண்மையாக தரிசிக்கிறதுன்றது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இந்த இடத்துல நிற்கின்ற பொழுது ஒரு வேறு மாதிரியான ஒரு அனுபவம் வந்து ஒரு ஃபீல் வந்து இந்த இடத்துல உருவாகுது. உண்மையாகவே வளைச்சு பார்த்தீங்கன்னா கடல், அதுக்கு நடுவில் இந்த சிவலிங்கத்தை வைத்திருக்கிறார்கள், sivan ஆலயத்தை நிறுவிருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து இந்த இடத்துல இருக்கின்ற வேளையில் ஒரு ஒரு மன அமைதியாக இருக்கின்றதுன்னு தான் சொல்லலாம். நீங்களும் கட்டாயமாக இந்த உணர்வுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆலயத்தை வந்து தரிசித்து விட்டு செல்லுங்கள் என்று தான் நான் தொடர்ந்தும் தொடர்ந்தும் கூறுவேன். வேறு லெவலில் இருக்குதுங்க அனுபவம். இரண்டு பக்கமும் சும்மா கடல் அலைகள் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கு. நான் பாறைக்கு நடுவால இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறேன். வரக்குள்ள வந்து மிகவும் ஆர்வத்தோட ஒரு மாதிரியாக ஓடி வந்துட்டேன்னு பார்க்கறதுக்காக வேண்டி இப்போ போய் சேர வேண்டிய நிலைமையில இருக்கேன். சரி, ஓகே, கட்டாயமாக வாகரை வந்தா இங்கே வந்து தரிசித்துட்டு போங்க.